வருகிற மே பன்னெண்டு என்ன நாள்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த மே பன்னெண்டாம் தேதி ரொம்பவே சிறப்பான விசேஷமான நாளுங்க. அப்படி என்ன விசேஷமான நாளுன்னா chithrapournami. ஏன் சித்ரா பௌர்ணமினா என்னன்னு யோசிக்காதீங்க. chithrapournami அன்னைக்கு எல்லா தெய்வங்களுக்கும் ரொம்பவே சக்திகள் அதிகமா இருக்கும். இந்த chithrapournami அன்னைக்கு உங்க குலதெய்வத்துக்கிட்ட போய் நீங்க என்ன கேட்டாலும் அதை அப்படியே கொடுப்பாங்கங்க. உங்க குலதெய்வம்னு மட்டும் இல்லைங்க, உங்க இஷ்ட தெய்வம்னு மத்த எந்த தெய்வமா இருந்தாலும் சரி, இந்த chithrapournami அன்னைக்கு அந்த தெய்வத்துக்கு சக்திகள் ரொம்ப அதிகமாவே காணப்படும். இந்த மாதிரி நேரத்துல ஒரு வேண்டுதலை நீங்க வச்சீங்கன்னா கண்டிப்பா அது நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. chithrapournami திதி எப்ப ஆரம்பிக்குதுன்னு பாத்தீங்கன்னா மே பதினொன்னு இரவு எட்டு மணி முதல் மே பன்னெண்டு அன்று பத்து இருபத்தைந்து மணி வரை நடக்குது. இந்த chithrapournami நாள்ல தீய செயல்கள் செய்யறதெல்லாம் தவிர்த்துட்டு நல்ல விஷயங்களை மட்டும் நல்ல செயல்களை மட்டும் நினைங்க. இந்த தெய்வமே உங்களுக்கு துணையா இருக்குங்க. ஒருவேளை ஏதாவது தெரியாம நீங்க தப்பு பண்ணியிருந்தா கூட இந்த chithrapournami நாள்ல பாவ மன்னிப்பு கேட்டீங்கன்னா அதை கூட அந்த கடவுள் ஏத்துக்கிட்டு உங்களுக்கு பாவ மன்னிப்பும் கொடுத்துருவாங்க.